கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். பாருங்க. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆமேன். ஆண்டவர் இந்த காரியத்தை இரண்டாவது முறையாக யோசுவா கிட்ட சொல்றதை நம்மளால் பார்க்க முடியும். முதல் முறை எப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் யோசுவா ஒன்று ஐந்துல நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி, உனக்கு முன்பாக யாரும் எதிர்த்து நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பர்சனலா யோசுவா கிட்ட இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து பலப்படுத்துகிறார் யோசுவாவை. அடுத்ததாக அதே ஆண்டவர் மறுபடியுமாக மூன்றாவது அதிகாரத்துல மறுபடியும் யோசுவா கிட்ட என்ன பேசுறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் மோசேயோடு இருந்தது போல இப்ப எப்படி இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். ஆமென். உன்னோட நான் இருக்கிறேன், அதே மாதிரி நான் இருக்கிறதுனால அதை வந்து நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா, உன் ஜனங்களுக்கு முன்பதாக நான் வெளிப்படுத்த போறேன். இஸ்ரவேலர் எல்லோரும் பார்க்கும்படியாக அதை நான் வெளிப்பட பண்ண போகிறேன். எதை வெளிப்பட பண்ண போறேன்னு சொல்றாருன்னா, கர்த்தர் யோசுவாவோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறத கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னா, சுற்றி இருக்கிற அந்த ஜனங்களுடைய கண்கள் பார்க்கும்படி, அவர்களை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் வெளிப்பட பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இதே தான் கர்த்தர் இன்றைக்கு நமக்கும் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் நம்ம கூட யோசுவா கிட்ட ஒன்னாவது அதிகாரத்துல என்ன பேசினாரு? ஆஹ் அந்தரங்கத்துல பேசிக்கொண்டே இருக்கிறார். நான் உன் கூட இருக்கிறேன், தைரியமாறு, பயப்படாத, ஒருவனும் உனக்கு முன்பா எதிர்த்து நிற்பதில்லை, மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்தரங்கத்துல யோசுவா கிட்ட பேசினார். அதே போல அந்தரங்கத்துல கர்த்தர் நம்ம கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனா அந்தரங்கத்துல பேசிட்டே இருக்கிற ஆண்டவர் அப்படியே இருந்து விட மாட்டார். அவர் வந்து என்ன செய்வார்னா, உங்களோட அவர் இருக்கிறத, ஆண்டவர் உங்களோட இருக்கிறத உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி, தெரிந்து கொள்ளும்படி ஆண்டவர் உங்க கூட இருக்கிறத அவர் வெளிப்படுத்த போகிறார். அவங்க வந்து தெரிந்து கொள்வாங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு, உண்மையிலேயே இருக்கிறாரு, அவர் இருந்தால் ஒழிய இப்படிப்பட்ட காரியங்கள் உங்க வாழ்க்கையில சம்பவித்திராது என்று சொல்லி அவருடைய மகிமைய உங்களை கொண்டு உங்க மூலமாக கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா வெளிப்பட பண்ண போகிறார். அதாவது அந்தரங்கத்திலேயே உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற ஆண்டவர் எப்பவுமே அந்தரங்கத்திலேயே பேசிட்டு என்ன செய்ய மாட்டாரு, இருக்க மாட்டார். நாள் ஒன்று வரும் பொழுது உங்களை அந்த கண்களுக்கு முன்பதாக, உங்களை சுற்றி இருக்கிற கண்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுத்தும்படி கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறத வெளிப்பட பண்ண போகிறார். அதைத்தான் யோசுவாவுக்கு செய்தார். யோசுவாவுக்கு செய்த ஆண்டவர் நமக்கும் செய்வதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதனாலதான் இந்த வாக்கை நம்ம கிட்ட கொண்டு வந்திருக்கிறார். அதனால ஒருவேளை இதுவரைக்கும் கர்த்தர் உங்களோட இருக்கிறத வெளியரங்கமா வெளிப்படுத்தாம இருக்கிறதுனால உங்களை சுற்றி இருக்கிற கண்கள், உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை வந்துட்டு அதை பற்றி அறிந்து கொள்ளாமல் இருந்து நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் வந்து உங்களோட இருக்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்பட பண்ணும்போது உங்களுடைய நாமத்தை மேன்மைப்படுத்துவார். அவர் உங்களோட இருக்கிறதுனால அவர் உங்களை என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜனங்களுக்கு முன்பதாக, உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக உங்களை மேன்மைப்படுத்துவார். எதற்காக செய்கிறாரு? உங்களை மேன்மைப்படுத்துறதுக்காக தான் கர்த்தர் உங்களோடு இருக்கிறத வெளிப்படவே வெளிப்பட பண்ண போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அதனால சந்தோஷமா இந்த வாக்கை உரிமை பாராட்டி ஜெபித்து கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, என் கூட நீங்க இருக்கிறத வெளிப்பட பண்ணுங்க ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு முன்பதாக அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் சந்தோஷமா அவரை அவர் வெளிப்படுத்துறதுக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார், ஆர்வமுள்ளவராய் இருக்கிறார். அது எப்படி வெளிப்பட பண்ண போகிறாராம்? உங்களோடு இருக்கிறத அவர் என்ன செய்ய போறாராம்? வெளிப்படுத்த போகிறாராம். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். பிள்ளைகளோடு நீர் இருக்கிறதை நீர் வெளிப்பட பண்ண போகிற கிருபைக்காக, பிள்ளைகளுடைய பேரை பெருமைப்படுத்த போகிற கிருபைக்காக, மேன்மைப்படுத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.